அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவ மன்னிப்பு கேட்பதோட சிறப்புகளையும் பாவ மன்னிப்புக்கான துவாவையும் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்குள்ள வீடியோல பார்க்கலாம். அல்லாஹ் தாலா பாவ மன்னிப்பு கோருவதன் மூலம் உள்ள சிறப்புகள் என்ன சொல்றான்னா, என் அடியார்களை உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் அல்லாஹுடைய ரஹமத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை யாவும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக கருணை உடையவன் என்று நபியே நீ கூறுவீராகன்னு அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி மூணாவது வசனத்துல சுட்டி காட்டுறான். மேலும் அல்லாஹு தாலா என்ன கூறுறான், தவிர மானக்கேடான ஏதேனும் ஒரு செயலை அவர்கள் செய்துவிட்டாலும் அல்லது ஏதேனும் பாவத்தினால் தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டாலும் உடனே அவர்கள் மனப்பூர்வமாக அல்லாஹுவை நினைத்து தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹுவை தவிர யார் பாவங்களை மன்னிக்க முடியும்? மேலும் அவர்கள் அறிந்து கொண்டே தங்கள் பாவ காரியங்களில் த தரிப்பட்டிருந்து விடமாட்டார்கள். அத்தகையோருக்கு உரிய நற்கூலி அவர்களுடைய இறைவனிடமிருந்து மன்னிப்பும் சுவனபதிகளும் ஆகும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் அங்கே என்றென்றும் இருப்பர். இத்தகைய காரியங்கள் செய்வோரின் கூலி நல்லதாக இருக்கின்றதுன்றது அல்லாஹால அல் குர்ஆன்ல மூன்றாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஐந்து நூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்துல குறிப்பிடுறான். அல்லாஹாலா திருக்குர்ஆன்ல நம்மளுக்கு நிறைய ரப்பனா துவாக்களை சொல்லி கொடுத்திருக்கான். நபிமார்கள் செய்த துவாக்கள், நபிமார்கள் இவ்வாறாக Dua செய்தார்கள் அப்படின்றதையும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கான். அதன் அடிப்படையில நபிமார்கள் மற்றும் ரெப்பியூன்கள் கேட்ட துவாவை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ரப்பனா ஃபிர்லனா துனூபனா வ இஸ்ரஃபனா ஃபி அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் பாதங்களை உறுதியாக இருக்க செய்வாயாக. காஃபிர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. அடுத்து இன்ஷா அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவ்வம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கேட்ட துவாவை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹமுனா லகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம்னு அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி மூன்றாவது வசனத்துல குறிப்பிட்டிருக்கான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னுடைய அடியான் எந்த தவறு செய்திருந்தாலும் அதை நான் மன்னிப்பேன், அவன் பாவ மன்னிப்பு கேட்டால் அப்படின்றத சொல்றான். ஆனா இணை வைப்பிற்கு மட்டும் எந்த விதமான பாவ மன்னிப்பும் அவனுக்கு கிடையாது. யார் வந்து Islam த்தை முழுமையாக ஏற்று அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு வணங்கி ரசூல்லா தான் நம்மளுடைய தூதர் அப்படின்னு ஏத்துக்கிட்டு என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் அதை வந்து அல்லாஹ் கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கிறானோ அவனுடைய பாவத்தை வந்து அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் இன்ஷா அல்லாஹ். அதே போல ஒரு பாவம் வந்து நம்ம செஞ்சுட்டு அது அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா திரும்ப திரும்ப அந்த பாவத்தை வந்து நம்ம செய்யக்கூடாது. அதுல நம்ம ரொம்ப உறுதியா இருக்கணும். வல்ல ரஹ்மான் உங்களுடைய என்னுடைய அனைத்து துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக இன்ஷா அல்லாஹ். நல்ல நம்மளுடைய நல்ல அமல்களை புரிந்து கொண்டு நம்மளுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவானாக. இதே போல நிறைய துவாக்கள் வீடியோக்களை பார்ப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் நம்மளது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.